வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. வடக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகள் அவர்களுக்கு உரிய வகையில் அரசாங்கத்தினால் மீள ஒப்படைக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரால் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தையிட்டி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டு விகாரை ஒன்று கட்டப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வரும் நிலையில் அப்பகுதியில் மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளதாக குறித்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயம் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரனிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளித்த அவர், மக்களின் காணியை மக்களுக்கு பெற்றுத் தருவதே தங்களது பொறுப்பு எனவும் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் பலப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் நேற்றைய தினம் எரிசக்தி வசதிகள் மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் குறித்து சவுதி அரேபியாவில் கலந்துரையாடியதாக உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். 3 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ராஜதந்திர உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. மாத்தறை தேவேந்திரமுனை இரட்டை கொலை சம்பவத்துக்காக 2 துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி T56 ரக துப்பாக்கியும் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவ இடத்திலிருந்து குறித்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளின் வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் உட்பட 4 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு மாத்தறை பதில் நீதவான் நேற்றைய தினம் காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கியுள்ளார். சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த கொலை 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர்களில் அதிகபட்ச ஓட்டங்களை விளாசிய அணிகளின் வரிசையில் முதல் 3 இடங்களை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தன்வசப்படுத்தியுள்ளது. கடந்த IPL தொடரின் போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி குவித்த 287 ஓட்டங்களை அதிகபட்ச ஓட்டங்களாக பதிவாகியுள்ளது. அத்துடன் நேற்றைய தினத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 286 ஓட்டங்களை விளாசியுள்ளது. இது IPL வரலாற்றில் பெறப்பட்ட இரண்டாவது அதிகபட்ச ஓட்டங்களாக பதிவாகியுள்ளது. மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக குவித்த 277 ஓட்டங்கள் மூன்றாவது அதிகபட்ச ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவினால் காவல்துறை அதிகாரிகள் சிலருக்கு உடன் அமலாகும் வகையில் இடமாற்றம் மற்றும் புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி பிரதி காவல்துறை மா அதிபர்கள் இருவருக்கும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள் இருவருக்கும் இவ்வாறு இடமாற்றம் மற்றும் புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பொறுப்பாக இருந்த பிரதி காவல்துறை மா அதிபர் DMUM Dissanayake விசேட பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியங்களை இந்த மாத இறுதி முதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இதற்காக 5600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 5 ஏக்கருக்கும் குறைவான தென்னை விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உர மானியங்களை வழங்குவதற்காக அரசாங்கத்திடம் 56,700 மெட்ரிக் டன் உரம் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பமுனுகம உஸ்வெடகையாவ பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி INSTAGRAM விருந்துபசாரம் நடத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக அங்கு போலீசாரால் திடீர் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. நேற்றிரவு நடைபெற்ற விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் ஐஸ் மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கேரள கஞ்சா வைத்திருந்ததற்காக 16 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு தங்கியிருந்த 7 பெண் சந்தேக நபர்களையும் 34 ஆண் சந்தேக நபர்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் கைது செய்துள்ளனர்.
கடந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி கிராண்ட் பாஸ் police பிரிவுக்குட்பட்ட நாகலகம் வீதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாகலகம் வீதி பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் குறித்து கிராண்ட் பாஸ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் சம்பவத்தில் காயமடைந்தவர்களின் தொலைபேசி அழைப்புகள் மூலம் குற்றம் நடந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட சந்தேக நபர் நேற்றைய தினம் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு சந்தேக நபரிடம் இருந்த 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த குற்றத்திற்கு உதவியதற்காக ஒரு பெண் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் 4 பேர் இதுவரையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தம்பகல்ல police பிரிவுக்குட்பட்ட திகனயாய பிரதேசத்தில் தம்பகல்ல police நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 64 வயதுடைய பதுளு வெவ பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பகல்ல போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் அட்டாளைச்சேனை பிரதேசத்திற்கான அமைப்பாளர் பதவியிலிருந்தும் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்தும் AK Amir தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் நாயகம் எஸ் சுபைர்தீன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது அட்டாளைச்சேனை பிரதேசத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் நிலையில் கட்சியின் அமைப்பாளராக செயற்பட்ட AK Amir கட்சியின் தீர்மானத்தை மீறி சுயேட்சை குழு ஒன்றின் வேட்பாளராக வேட்பு மனுவை தாக்கல் செய்தமையின் காரணமாக அவர் அமைப்பாளர் பதவியிலிருந்தும் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளார். கொழும்பு யூனியன் பிளஸ் பார்க் வீதியில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட மோதலில் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய 2 விசாரணை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித ராஜபக்சவும் அவரது மனைவியுடன் வந்திருந்த குழுவினர் இந்த மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட இவர்களில் ஒருவரின் கையில் அணிந்திருந்த ஆபரணம் ஒன்று தொடர்பாக இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது பாதுகாப்பு அதிகாரியை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. களியாட்ட நிலைய முகாமையாளர் police நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கு இணங்க சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வருகின்றனர். எவ்வாறாயினும் சம்பவம் இடம்பெற்ற போது யோஷிதவும் அவரது மனைவியும் அவ்விடத்திலிருந்து சென்று விட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலில் ஒரு பாதுகாப்பு காவலர் காயமடைந்துள்ள நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாரியபொல பகுதியில் அண்மையில் விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான K8 jet விமானத்தில் எந்த கோளாறும் இல்லை என்பது விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். சம்பவம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையில் விபத்து தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வாரியபொல மினுவங்கட் வெலகேதர பகுதியில் உள்ள தென்னந்தோப்பில் இலங்கை விமானப்படையின் விமானி பயிற்சி விமானம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை விழுந்து விபத்துக்குள்ளாகியமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோனுக்கு வீட்டிலிருந்து கொண்டு வரப்படும் உணவை உட்கொள்வதற்கு சிறைச்சாலைகள் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. அவர் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற அவரது கோரிக்கையை கருத்தில் கொண்டு தேசபந்து சிறைச்சாலைக்குள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் செய்தி தொடர்பாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்றைய தினம் இதனை அறிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கடந்த 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை 25 மாவட்டங்களிலும் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மொத்தம் 2900 குழுக்கள் வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தன. அவற்றில் 2260 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவை. எவ்வாறாயினும் இந்த முறை சுமார் 425 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொது சுகாதார பரிசோதகர்கள் என தங்களை அடையாளப்படுத்தி இடம்பெறும் மோசடி செயற்பாடுகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இவ்வாறான மோசடி செயற்பாடுகள் இடம்பெறுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குடா அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாளை முதல் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் முதலாவது பிரச்சார கூட்டம் கொட்டகலையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கொட்டகலை முத்து விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாட்டு பூஜை இடம்பெற்றதுடன் கொட்டகலை RTM மண்டபத்தில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் தொழிலாளர் தேசிய முன்னணி மலையக மக்கள் முன்னணி சார்பில் நுவரெலியா மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர்களும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுமான பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொது தராதர சாதாரண தர அறிவியல் தேர்வு வினாத்தாள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் போலியானவை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த முறை பாடத்திட்டத்தை தாண்டி வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு தீர்வாக அறிவியல் பாடத்திற்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கூடுதலாக 8 மதிப்பெண்கள் வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு பாடத்திற்கும் மதிப்பெண் அளவுகள் 10 மதிப்பெண்களால் குறைக்கப்படும். 65 மதிப்பெண்களுக்கு மேல் பெறும் அனைவருக்கும் சிறந்த தேர்ச்சி வழங்கப்படும் என அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த செய்தி போலியாக தயாரிக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் 2 இளைஞர்கள் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட police அத்தியட்சகரின் கீழியங்கும் police புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் police போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 805 மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 22 மற்றும் 23 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தர்மபுரம் police பிரிவுக்குட்பட்ட குமாரசாமிபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நடைபெறுவதாக தர்மபுரம் போலீசாருக்கு நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக அப்பகுதியை சுற்றி வளைப்பில் மேற்கொள்ளப்பட்ட பொழுது கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பியோடியுள்ளதுடன் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணம் மற்றும் 2250 போத்தல்கள் கோடாவும் 20 லிட்டர் கசிப்பும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது TOP 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன்.